நெமிலி அருகே கிறிஸ்துமஸ் விழாவில் நலத்திட்ட உதவிகள் எஸ்.ஜி.சி. பெருமாள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த கோடம்பாக்கம் கிராமத்தில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மத்திய ஒன்றிய சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் வேதாந்தம் தலைமை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் எஸ்.ஜி.சி. பெருமாள் கலந்து கொண்டு வேட்டி, சேலை, அரிசி மற்றும் முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் 200 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட கவுன்சிலர் சுந்தராம்பாள் பெருமாள், ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் ஸ்ரீனிவாசன், சரளா முரளி, ஒன்றிய மாணவரணி நிர்வாகி வக்கீல் ராஜேஷ், பொருளாளர் செல்வம், மாவட்ட பிரதிநிதி சம்பத் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
அண்ணன் செல்வராஜ் அவர்கள் வர ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி இங்கு பகுதி மக்களை அழைத்து நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவு கொடுத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டுதோறும் நிகழ்ச்சியில் நானும் நம்முடைய மத்திய ஒன்றிய நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கழக ஆட்சியில் தளபதியார் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்காகவே நிறைய உதவிகளை செய்து வருகிறார். அவர்கள் சதவீதத்தை ஒதுக்கி விழாவிற்கு முன்னெடுப்பாக இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் செல்வராஜ் அவர்களை பாராட்டி உங்கள் அட்வான்ஸாக கிறிஸ்துமஸ்.
அவங்க புடிங்க யாருன்னா ஒருத்தர்.
காட்டுங்க கூட கூடுமா? யாராவது ஒரு லேடிஸ் கூட நின்னுக்கோங்கம்மா.
தம்பி, டேய்.
நல்லா.
அவர் கூட்டு மாமா, கூட்டு போய் உட்கார இவரை.
இங்க பா, ஏம்பா, நீ இப்படி நில்லுப்பா.